மறுபடியுமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் அனைவரும் கிறிஸ்துவுக்குள் நன்றாய் இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நாம் கடன் கண்களை மூடி ஒரு நிமிடம் செபிப்போம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் கிருபை நிறைந்த பிதாவே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் டேடி, உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. எங்கள் வேண்டுதலை செவி சாய்க்கிற பிதாவே, அவைகளுக்கு பதில் தருகிற பிதாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். வானம் திறக்கப்படட்டும், தேவ மகிமைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். வானம் திறக்கப்படட்டும், தேவ மகிமைகளை சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. வானம் திறக்கப்படுவதாக, தேவ மகிமைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் கேட்கும்படியாக ஆயத்தமாகிறோம். தேவரீர், நீர் எங்களோடு கூட பேசி எங்களை ஆசீர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். மீகா இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். ஆமேன். ஏதோ ஒரு தடை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. அதனால்தான் தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சில தடைகளை பார்த்து நாம சோர்ந்து போயிருக்கலாம். எது எடுத்தாலும் தடையாக இருக்கிறதே என்று நாம் சிந்தித்து கொண்டிருக்கலாம். ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். இயேசு ராஜா நமக்கு முன்னாக போகும்போது தடைகளெல்லாம் தகர்ந்தே போய்விடும். ஆமேன், ஹல்லேலூயா. இன்றைக்கு மனிதனால் வரும் தடைகள், சோம்பலினால் வரும் தடைகள், பிசாசினால் வரக்கூடிய தடை, ஞானம் இல்லாமையினால் வரக்கூடிய தடை, தேவனால் வரும் தடை, பொறாமையினால் எரிச்சலினால் வரக்கூடிய தடை, மந்திரங்களினால் வரக்கூடிய தடைகள், இப்படியாய் பலவிதமான கோணங்களில் பலவிதமான தடைகள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கலாம். அது எப்படிப்பட்ட தடையாக இருந்தாலும் தடைகளை மாற்றி போடுகிற தேவன் நம்மோடே இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. சங்கீதம் பதினெட்டாவது சங்கீதம் இருபத்தி ஒன்பதாவது வசனம், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன்.
தடை ஒரு மதிர்ச்சுவரை போல இருக்கலாம், ஆனால் தேவ பலத்தினால் நாம் அதை தாண்டி செல்ல முடியும். ஆமேன், ஹல்லேலூயா. இன்றைக்கு மனிதனால் வரக்கூடிய தடை, நமக்கு விரோதமாக சில பில்லி சூனியங்கள் வைத்து, சில மந்திர கட்டுகளை வைத்து நமக்கு வரவேண்டிய ஆசீர்வாதங்களை தடை செய்யலாம். பொறாமையினால் நமக்கு விரோதமாக சில தீமையான காரியங்களை செய்து தடை செய்யலாம். ஒருவேளை நீங்கள் யாரையாவது மன்னிக்க முடியாதபடி அவர்களை குறித்த ஒரு கசப்பை உங்கள் உள்ளத்திற்குள் நீங்கள் வைத்திருப்பீர்களானால் அது கூட உங்கள் ஆசீர்வாதத்தை தடை செய்வதாக இருக்கலாம். ஆமேன். இல்லை என்றால் ஏதோ ஒரு பாவத்திற்குள்ளே நீங்கள் அடிமைப்படுத்தப்பட்டவர்களாக இருக்கலாம். சில பாவத்திற்கு இடம் கொடுத்திருப்பீர்களானால் அது கூட உங்கள் ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்கலாம். ஆமேன், ஹல்லேலூயா. பிசாசினால் வரக்கூடிய தடை. அப்போஸ்தலராகிய பரிசுத்த பவுல் தன்னுடைய ஊழிய அனுபவத்தில் ரோமாபுரியிலிருந்து திருச்சபையாருக்கு சொல்லும்போது ரோமர் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், உங்களிடத்தில் வருகிறதற்கு இதனாலே அநேகம் தரம் தடைப்பட்டேன். ஆமேன். உங்களிடத்தில் வருகிறதற்கு இதனாலே நான் அநேகம் தரம் தடைப்பட்டேன். இப்படித்தான் சிலர் என்னிடம் கூறுவார்கள், ஜெபத்திற்கு வருவதற்கே தடையாக இருக்கிறது. நாங்கள் ஜெபத்திற்கு வருவதற்காக நீங்கள் ஜெபியுங்கள், அந்த தடை நீங்கட்டும் என்று கூட கூறுவார்கள். வேதத்தை வாசிப்பதற்கு தடை. வேதத்தை வாசிக்க நாம் எடுக்கும்போது நமக்கு தூக்கம் இல்லைன்னா அந்த வேதத்தை படிக்க முடியாதபடி நம்முடைய சிந்தனைகளை சத்துரு வழி திசை திருப்புகிற ஒரு நிலைமை. இப்படியாய் வேதத்தை படிப்பதற்கு தடை, இன்னும் ஊழியம் செய்வதற்கு தடை, ஜெபிப்பதற்கு தடை, ஆலயத்திற்கு போவதற்கு தடை. இப்படிப்பட்ட தடைகளை நாம் பார்க்கிறோம். பரிசுத்த பவுல் தன்னுடைய இன்னொரு ஊழிய அனுபவத்தில் பற்றி சொல்லும்போது ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம், நாங்கள் உங்களிடத்தில் வர இரண்டொரு தரம் மனதாயிருந்தோம், பவுலாகிய நானே வர மனதாயிருந்தேன், சாத்தானோ எங்களை தடை பண்ணினான். சாத்தானால் வருகிற தடை. நான் உங்கள் மத்தியில் வந்து ஊழியம் செய்ய ஆசையாக இருந்தேன், நானே முயற்சி பண்ணினேன், சாத்தானோ எங்களை தடை பண்ணினான் என்று சொன்னார். சில நேரங்களில் சாத்தான் நமக்கு தடை செய்வான். நாம் நம்முடைய ஜெபத்தை அதிகப்படுத்த வேண்டும். அதாவது தடைகளை உடைத்தெறிகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாம் ஜெபித்து அந்த காரியத்தில் நாம் ஜெயம் எடுக்க வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. இன்னும் ஞானம் இல்லாமையினால் வரக்கூடிய தடை. நீதிமொழிகள் மூன்று பதிமூன்று, ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்.
கர்த்தருக்கு பயப்படுவதே ஞானம். கர்த்தருக்கு பயப்படும் போது நாம் காரியங்களை செய்ய கர்த்தர் ஞானத்தை நமக்கு தருகிறார். நீதிமொழிகள் இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம், கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாய் நின்ற அறிவும் புத்தியும் வரும். ஆமேன். கர்த்தர் ஞானத்தை தருகிறார். ஒரு காரியத்தை செவ்வையாய் செய்வதற்கு கர்த்தரிடம் நாம் ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் சர்வ ஞானி. அவரிடத்தில் நம் காரியங்களை ஒப்புவித்து ஜெபிக்கும்போது தேவன் நமக்கு தரக்கூடிய ஞானத்தினாலே அந்த தடைகளை நாம் மேற்கொள்ள முடியும். ஆமேன். ஹல்லேலூயா. இன்னும் பார்த்தீங்கன்னா சோம்பலினாலே வரக்கூடிய தடை. நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் நான்காவது வசனம், சோம்பேறி குளிருகிறதென்று உளமாட்டான், அறுப்பிலே பிச்சை கேட்டாலும் அவனுக்கு ஒன்றும் கிடையாது. சோம்பேறி குளிருகிறதென்று சொல்லி அவன் உளமாட்டான், அவன் வேலை செய்ய மாட்டான். சோம்பேறி எந்த காரியத்திலும் அவன் முயற்சி எடுக்க மாட்டான். ஆமேன். நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், சோம்பேறியின் வழி முள் வேலிக்கு சமானம், நீதிமானுடைய வழியோ ராஜபாதை. சோம்பேறியினுடைய வழி முள் வேலிக்கு சமானமாக ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. முள்ளை நாம் யாருமே விரும்புவதில்லை. அவனுடைய வழி முள்ளுகளினாலே தடை, அந்த தடையினாலே அவனுடைய காரியங்கள் சூழப்பட்டிருக்கிறது. ஆமேன். ஹல்லேலூயா. நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரம் ஒன்பது பத்து பதினொன்று வசனங்கள், சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்? எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ? உன் தரித்திரம் வழிப்போக்கனை போலவும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும். ஆமேன். சோம்பேறி தன் சோம்பலினால் எந்த ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். அவனுக்கு எல்லாமே தடையாகத்தான் இருக்கும். ஆமேன். சோம்பல் என்பதே ஒரு தடை. தன் சோம்பலை விட்டு வெளியே வர வேண்டும். இல்லை என்றால் அவனுடைய வாழ்க்கையிலே தரித்திரம், வறுமை சூழ்ந்து கொள்ளும். ஆமேன். ஹல்லேலூயா. தேவனால் வரும் தடை. ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்றே அறிந்திருக்கிறோம். ஆமேன். ஒரு மனிதன் ஒரு முறை காட்டு பிரயாணம் செல்லும்போது வழி தவறி தான் செல்ல வேண்டிய இடத்திற்குரிய பாதை அறியாமல் சென்று கொண்டிருந்தார். பல நாட்களாகியும் அவர் போக வேண்டிய பாதை அறியாமல் அவர் சில நாட்கள் சாப்பிட முடியல, தண்ணி குடிக்க முடியல, அப்படி பல நாட்கள் ஆகிவிட்டன. சோர்ந்து போய் அவர் ஒரு நாள் குடிப்பதற்கான நீரையும் அவர் அந்த இடத்திலே தேடிக்கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு பாறையின் உச்சியிலிருந்து சொட்டு சொட்டாக விழுந்த தண்ணீரை பார்த்து அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது. இப்போது தன்னிடம் இருந்த ஒரு சிறிய பாத்திரத்தில் அந்த தண்ணீரை பிடித்து அதை குடிப்பதற்காக அவர் வாயருகே கொண்டு வரும்போது எங்கிருந்தோ வந்த ஒரு பறவை அவர் கையில் வைத்திருந்த அந்த பாத்திரத்தை தட்டி விட்டதினால் அந்த நீரையும் அவர் குடிக்க முடியவில்லை. மிகுந்த ஏமாற்றத்துடன் சோர்வுடன், ஆண்டவரே, எனக்கு இந்த சில சொட்டு நீரை கூட நீர் தரவில்லையே என்று ஏக்கத்தோடு அந்த இடத்தில் அப்படியே அமர்ந்து விட்டார். ஆமேன். மறுபடியுமாக அவர் சற்று மோசமான பாதையில் நடந்து சென்று அந்த தண்ணீரை அவர் பார்க்கும்போது, தற்செயலாக அந்த பாறையின் உச்சியை அவர் பார்க்கும்போது அங்கே ஒரு கருநாகம் அதில் இறந்து கிடந்ததை பார்த்தார். அப்போது அவர் ஆண்டவருக்கு தன்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர் ஸ்தோத்திரத்தை ஏறெடுத்தார். ஆண்டவரே, இந்த நீரை நான் பருகி இருப்பேன் என்றால் என் ஜீவனை நான் இழந்திருப்பேன் என்றார். ஆனால் அவனுடைய சோர்வை கர்த்தர் அறிந்தார். இன்னும் சற்று அப்புறமாக அவர் போகும்போது அவருடைய கண்களுக்கு ஒரு நல்ல ஜீவ நீரூற்றை கர்த்தர் காண்பித்தார். அதிலிருந்து தன்னுடைய தாகத்துக்கேற்ற தண்ணீரை அவர் குடித்து கொண்டார். குடித்து கொண்டு தன்னுடைய பயணத்தை அவர் தொடர்ந்தார். பாருங்கள், அந்த கருநாகம் இறந்து கிடந்த தண்ணீரை பருகினால் அவருக்கு தீங்கு நேரிட்டிருக்கும். எனவேதான் கர்த்தர் ஒரு பறவை அனுப்பி தண்ணீரை தட்டிவிட்டார். ஆமேன். கர்த்தர் அந்த தடையை ஏற்படுத்தினார். அதனால் அவனுடைய ஜீவன் காக்கப்பட்டது. அதனால்தான் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆமேன். சகலமும் அதனால் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்பதை நாம் அறிகிறோம். ஆமேன். ஹல்லேலூயா. தீமையை கர்த்தர் நன்மையாக மாற்றுவார். ஆமேன். சாபத்தை கர்த்தர் ஆசீர்வாதமாக மாற்றுவார். சில தடைகள் தேவனால் ஏற்படுத்தப்படுவது அது நமக்கு நன்மைக்காகவே இருக்கும். ஆமேன். ஹல்லேலூயா. யோபு நாற்பத்தி இரண்டாவது அதிகார இரண்டாவது வசனம், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், ஆனால் நீர் செய்ய நினைக்கிறது தடைபடாது. எப்பேற்பட்ட தடைகளாயிருந்தாலும் நேசப்பா செய்ய நினைக்கிறது அது தடைபடவே செய்யாது. இப்படித்தான் ஒரு நாள் இரவு எனக்கு கீழேயாத்து கீழேயாத்து என்ற ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. காலை நேரத்தில் நான் வீட்டில் கணவரோடு இதை பகிர்ந்து கொண்டேன். இந்த வார்த்தை பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இது இஸ்ரேல் தேசத்தில் ஒரு இடத்தை குறிக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம்.
ஆனால் என்ன என்று தெரியாமல் அதை அந்த அதை அப்படியே நாங்கள் விட்டுட்டோம். ரெண்டு மூன்று மாதங்கள் முடித்த பிறகு எனது மகள் இஸ்ரேல் தேச அந்த பெண் கொரியன் யூனிவர்சிட்டியிலிருந்து ஒரு ரிசர்ச் பண்ணுவதற்காக அங்கே ஜாயின் பண்ணும்படியாக ஒரு தகவல் வந்தது. ஆமேன். அப்போது நான் உணர்ந்து கொண்டேன், ரெண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பதாக கீலேயாத்து கீலேயாத்து என்று ஏசப்பா சொல்லி இருக்கிறார். அப்படியானால் இது ஏசப்பாவின் சித்தமாக இருக்கலாம் என்று சொல்லி அங்கே போவதற்கான காரியங்களெல்லாம் என் கணவர் இரண்டு மூன்று மாதங்களாக பிரயாசப்பட்டு ஒழுங்குபடுத்தினார். ஆமேன். ஆனால் அக்டோபர் பத்தாம் தேதி அங்கு போக வேண்டும் என்று அவளுக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டிருந்தோம். ஆனால் அந்த அக்டோபர் ஏழாம் தேதி அங்கு யுத்தம் தொடங்கினது. யுத்தம் ஆரம்பித்ததினால் எல்லாமே ஃப்ளைட்டெல்லாம் கேன்சல் ஆயிற்று. அங்கே அவளுக்கு தடை காணப்பட்டது. ஆமேன். அங்கு போக முடியலை. ஆனால் அதற்கு பிற்பாடு டிசம்பர் ஆறாம் தேதி டிக்கெட் ஃப்ளைட்டுக்காக நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். கரெக்டாக அந்த டிசம்பர் நான்காம் தேதி சென்னைக்கு போக வேண்டும். அன்றைக்கு அங்கே அந்த புயல், பயங்கரமான புயல்னால் அங்கே மறுபடியும் ட்ரெயின் ஃப்ளைட்டு எல்லாமே கேன்சல். அன்றைக்கு நாங்கள் சென்னைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை. அன்றைக்கும் தடை ஏற்பட்டது. ஆமேன், ஹல்லேலூயா. ஆனால் தேவரீர் தன் பிள்ளைக்கு செய்ய நினைத்தது தடைபடாது என்கிற வசனத்தின்படி தேவனுடைய கிருபையினால் இங்கிருந்தே ஐந்தாம் தேதி நாங்கள் காரிலே பிரயாணம் பண்ணி சென்னைக்கு போக கர்த்தர் கிருபை செய்தார். போகின்ற வழிகளிலே எந்த வாகனத்தையும் பார்க்க முடியல, மரங்களெல்லாம் சாய்ந்து கிடக்கிறது. அங்கே எல்லாவற்றையும் அதை க்ளீன் பண்ணி கொண்டே இருக்கிறாங்க. ஏர்போர்ட்டையும் அங்கே க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. தேவனுடைய கிருபையினாலே அங்கே சென்னைக்கு போய் சேர்ந்தோம். ஆனால் தேவனுடைய மேலான கிருபையின்படி அந்த ஆறாம் தேதி ஃப்ளைட்டு கேன்சல் ஆகவே இல்லை. ஆமேன், ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவனுடைய மேலான கிருபையினால் அந்த இஸ்ரேல் பட்டணத்திலே அவருடைய படிப்பை கர்த்தர் தொடர கிருபை செய்தார். ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அங்கு கீலேயாத் என்ற பெயரிலேயே ஒரு லேப் இருக்கிறதாக கூட சொன்னாள். ஆமேன். கர்த்தர் எவ்வளோ பெரியவர், தம்முடைய பிள்ளைகளுக்கு அதை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். கீலேயாத்து கீலேயாத்து என்று ஆண்டவர் ஒரு சத்தத்தை கொடுத்தார். அந்த பட்டணத்தில் அப்படிப்பட்ட ஒரு லேப் இருப்பதே நமக்கு தெரியல. ஆனால் கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை வெளிப்படுத்துகிறார். ஆமேன். சங்கீதம் நூற்றி எட்டாவது சங்கீதத்தில் எட்டாவது வசனம், கீலேயாத் என்னுடையது, மனாசேயும் என்னுடையது, எப்ராயிம் என் தலையின் பலன், யூதா என் நியாய பிரமாணிகன்.
அந்த வேதத்திலே கர்த்தருடைய வார்த்தை, அந்த கீலேயாத் என்ற வார்த்தை இருக்கிறது. ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர். தான் செய்ய நினைக்கிறது, தம்முடைய பிள்ளைகளுக்காக அவர் செய்ய நினைக்கிறது தடைப்படாது. ஆமேன், ஹல்லேலூயா. ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம், கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். ஆமேன். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். தம்முடைய பிள்ளைகளுக்கென்று யாரும் தடை செய்ய முடியாது. அவர் தடைகளை உடைத்தெறிகிற தேவன். ஆமேன். யோபு இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, உங்களுக்கென்று ஒவ்வொருவருக்காக கர்த்தர் நியமிக்கப்பட்டதை கர்த்தர் நிறைவேற்றுவார். ஆமேன். தடையை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். ஆமேன். உங்கள் தடைகளை குறித்து நீங்கள் கலங்க வேண்டாம். தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக அவர் நடந்து போகிறார். இன்றைக்கு ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் ஏதாகிலும் நம்மிடம் இருக்கும் என்றால் அதை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து நாம் ஜெபம் செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில் தடைகள் விலகி போகும். ஆமேன், ஹல்லேலூயா. திருமண காரியங்கள் ஒருவேளை தடைப்பட்டு இருக்கலாம். புத்திர பாக்கியம் கிடைக்கவில்லையே, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே என்று நீங்கள் வேதனையோடு கூட இருக்கலாம். வீடு கட்ட முடியாமல் அது தடையாகி கொண்டே இருக்கலாம். அரசாங்க வேலையை பெற்றுக்கொள்ள அது தடையாகவே உங்களுக்கு இருக்கலாம். பல முறை தேர்வுகள் எழுதியும் அதிலே ஒரு நன்மையை பார்க்க முடியாமல் தடையை பார்த்து கொண்டே இருக்கலாம். வெளிநாடு போவதற்கு நீங்கள் முயற்சி எடுக்கலாம், ஆனால் அதிலே சில தடைகள் இருக்கலாம். தான் விரும்பின படிப்பை தொடர முடியாதபடி சில குறுக்கீடுகள், சில போராட்டங்கள், சில தடைகள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் கலங்காதீர்கள். ஆமேன். பயப்படாதீர்கள். தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக நடந்து போவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆமேன். அந்த வார்த்தையின்படியே கர்த்தர் அற்புதத்தை செய்வார். இந்த வார்த்தையை நாம் பிடித்து ஆண்டவருடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்கும் போது தடைகளெல்லாம் தகர்ந்தே போகும். ஆமேன், ஹல்லேலூயா. இன்றைக்கு எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் என் தேவனுடைய பிரசன்னத்திற்கு முன்பாக அவைகள் ஒன்றுமில்லாமல் போக போகிறது. நீண்ட நாட்களாக ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் பாரத்தோடு ஜெபித்து கொண்டு இருக்கலாம். ஆமேன். ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம், ஆனால் எல்லாமே தடையாயிருக்கிறது என்று நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளையே, இன்றைக்கு எப்பேற்பட்ட தடைகளா இருந்தாலும் அந்த தடைகளை கர்த்தர் உடை தெரிய விரும்புகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. பிசாசினால் வரக்கூடிய தடைகள், சில மந்திர கிரியைகளினால் வரக்கூடிய தடைகள், பொறாமையினாலே வருகிற, எரிச்சலினாலே வருகிற ஆமேன் சில காரியங்கள், இன்றைக்கு கர்த்தர் அதிலிருந்து உங்களை விடுதலையாக்கும்படியாக விரும்புகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. சில காரியங்கள் நம்முடைய ஞானம் இல்லாமையினாலே நமக்கு தடை வருகிறது. நம்மாலே நாம் தடையை ஏற்படுத்தி கொள்ளுகிறோம்.
ஆமேன். கர்த்தரிடத்திலிருந்து அந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டு அந்த காரியத்தை செவ்வையாய் செய்யும்படியாக கர்த்தர் கிருபை பாராட்டுகிறார். உன் வழியை அவரிடத்தில் ஒப்புவித்து நம்பிக்கையாயிரு. அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவன். காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். காரியங்களை கர்த்தர் கைகூடி வர பண்ணுவார். இன்றைக்கு சில காரியத்திலே சோர்வை கொடுத்து நமக்குள்ளே ஒரு வேதனையை கொடுத்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்க முடியாதபடி, ஆண்டவருடைய முகத்தை பார்க்க முடியாதபடி தடைகள் தடைகள். கர்த்தர் அந்த தடைகளை இன்றைக்கு உடைத்தெறிய விரும்புகிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இன்றைக்கே கர்த்தர் அற்புதத்தை செய்ய விரும்புகிறார். ஹல்லேலூயா. இந்த காரியத்தில் எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா? எத்தனையோ காரியத்திலே நான் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்து நன்மையை பெற்றுக்கொண்டேனே, இந்த காரியம் மாத்திரம் எனக்கு தள்ளி போய் கொண்டிருக்கிறதே என்று சோர்ந்து போயிருக்கலாம். கர்த்தர் குறித்த நேரத்தில் அந்த காரியத்திலே அற்புதம் செய்யும்படியாக இன்றைக்கு உங்கள் அருகாமையிலே அவர் வந்து நின்று கொண்டிருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வசனங்களின்படியே கர்த்தர் நமக்கு இன்றைக்கு பலத்த அற்புதத்தை செய்யும்படியாக, நம்முடைய விண்ணப்பங்களுக்கு கர்த்தர் பதில் தரும்படியாக நம் மத்தியில் அவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். மீகா ரெண்டு பதிமூன்று, தடைகளை நீக்கி போடுகிறவர். அவர் தடைகளை நீக்கி போடுகிற தேவன். நீங்கள் ஆராதிக்கிற தேவன் தடைகளை மாற்றுகிறவர். ஆமேன். அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். இன்றைக்கு உங்கள் காரியங்களுக்கு முன்பாக இயேசு போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். இன்னைக்கு உங்கள் காரியங்களுக்கு முன்பாக இயேசு முன்னே போக போகிறார். இயேசு முன்னே போகும்போது தடைகளெல்லாம் தகர்ந்தே போகும். ஆமேன். இந்த வசனத்தின்படியே நாம் விசுவாசத்தோடு அப்பாவிடத்திலே ஜெபிப்போம். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, மகிமை மகத்துவமான பிதாவே, உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம் டாடி. இன்றைக்கு எந்த காரியத்தை பார்த்தால் எனக்கு தடையாக இருக்கிறதே என்று சோர்ந்து போயிருக்கிற உள்ளங்களிடத்திலே கர்த்தர் ஒரு ஒரு உயிர் மீட்சியை கர்த்தர் கொண்டு வருகிறதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. கடந்த நாட்களில் நடந்த காரியங்களை குறித்து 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 வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளையே, அந்த வேதனையிலிருந்து நீ மீண்டு வரும்படியாக கர்த்தர் கிருபை பாராட்டுகிறார். ஓ கர்த்தாவே, உமக்கு நன்றி அப்பா. ஆமேன். முகங்களிலிருந்து வடிகிற கண்ணீரை கர்த்தர் துடைத்து நீர் ஒரு ஆறுதலை கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திர சுவாமி. முழந்தாளில் நின்று கர்த்தரை நோக்கி ஆமேன் நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகள் மத்தியிலே ஒரு தேவ வல்லமை, ஒரு தேவ அபிஷேகம் இறங்கி வருகிறதற்காய் ஸ்தோத்திரம். வற்றாத ஜீவன் நதியாக அந்த நதி புறப்பட்டு வருகிறதற்காய் ஸ்தோத்திரம். தடைகளெல்லாம் உடை தெரிகிற ஒரு நதி, ஒரு அக்கினியின் வல்லமை பாய்ந்து வரட்டும் அப்பா. ஓ வானம் திறக்கப்படட்டும், தேவ மகிமை வந்து இறங்கட்டும். வீடுகளுக்குள்ளே உம்மை நோக்கி பார்த்து ஆண்டவரே என்று கதறி கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் இன்றைக்கு தகர்ந்து கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். அந்த தடைகள் தகர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஓ in the name of Jesus, in the name of Jesus. கர்த்தருடைய வார்த்தை என்னும் ஆயுதத்தை எடுக்கும் போது அந்த தடைகள் விலகி போகும்.
இயேசுவின் நாமத்தில் எல்லா விதமான தடைகளும் விலகி கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி ராஜா. திருமண காரியத்தை குறித்து கலங்கி போயிருக்கிற பிள்ளையே, அந்த காரியத்தில் இருக்கிற தடையை கர்த்தர் மாற்றுகிறார். ஆமென். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து கலங்கி இருக்கிற பிள்ளையை எதிர்காலத்திற்காக கர்த்தர் வாசலை திறக்கிறார். ஆமென். வெளிநாடு போக வேண்டும் என்று விசாவுக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிற பிள்ளையே, நீண்ட நாட்களாக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. ஆமேன். குடும்பமாக அந்த இடத்திலே போக வேண்டும், ஆமேன், குடும்பமாக இருக்க வேண்டும் என்று முயற்சி எடுக்கிற பிள்ளையே, கர்த்தர் அந்த காரியத்திலே ஆமேன் கர்த்தாவே நீர் இடைப்பட்டு பலத்த அற்புதத்தை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஏனென்றால் அவர் தடைகளை உடைத்து போடுகிற தேவன். உங்களுக்கு முன்னே அவர் போகிறார். ஹல்லேலூயா. அவராலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன், இயேசுவாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன். தடைகளை மாற்றுகிற தேவ வல்லமை இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆமென். உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா. படிப்பை குறித்து கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளையே, ஆண்டவரிடத்திலே நீ ஒப்பு கொடுக்கும் போது அவருக்கு சித்தமானது அவருடைய கையினாலே உனக்கு வாய்க்கும். ஆமேன். ஹல்லேலூயா. அதை குறித்து கலங்க வேண்டாம். கர்த்தரிடத்திலே நீ கொடுத்து விடு. நேர்மையான பாதையை கர்த்தர் காட்டுவார். வற்றாத ஜீவ நதியாக ஓ கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய அபிஷேகம் பிள்ளைகளை நிரப்பி கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். வானம் திறக்கப்பட்டு தேவ மகிமையினாலே தேவ வல்லமையினாலே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் முடி சூட்டுகிறதற்காய் ஸ்தோத்திரம். தீராத வியாதியினாலே ஓ அப்பா, அந்த வியாதி எனக்கு ஒரு தடையா இருக்கிறதே, அதனால் வேலை செய்ய முடியல, அதனால் குடும்பத்தை கவனிக்க முடியல, அந்த வியாதி எனக்கு தடை என்று ஏங்கி கொண்டிருக்கிற பிள்ளையே, அந்த வியாதியின் கூரை கர்த்தர் உடை தருகிறதற்காய் ஸ்தோத்திரம். அந்த தடையை கர்த்தர் மாற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தாவே உமக்கு நன்றி அப்பா. ஆசீர்வாதங்களுக்காக உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆமென்றும் ஆமென் என்று கர்த்தர் ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிறைவேற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னத்தாலே உம்முடைய பிள்ளைகளை நீர் களிகூரச் செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா முகங்களில் இருக்கிற கண்ணீரை கர்த்தர் துடைத்து அவருடைய வேண்டுதல்களுக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஏசப்பா உமக்கு நன்றி அப்பா. உலக நாடுகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி. கர்த்தரை அறிகிற அறிவினாலே நிரப்பப்படட்டும். ராஜ்யங்களுக்கு விரோதமாய் ராஜ்யங்கள், தேசியங்களுக்கு விரோதமாய் தேசங்கள் எழும்பாதபடி சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடும். தேவ நன்மையினாலே கர்த்தர் முடிசூட்டும் அப்பா. உம்முடைய மகிமையான காரியத்தை கர்த்தர் தேசத்திலே நீர் வெளிப்பட செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. இந்த தொலைக்காட்சி ஊழியத்திற்காக நாங்கள் செபிக்கிறோம். பணி செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதியும். என் ஆவிக்குரிய நிலைமையிலே அனலுடையவர்களாய் ஆண்டவர் மாற்றி ஆமேன் அதிசயமான காரியங்களை கர்த்தர் காண்பிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தடைகளை கர்த்தர் மாற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆமேன் ஆமேன். உம்முடைய மகிமையின் வல்லமாய் எங்களை ஒவ்வொருவரையும் நிறைத்து கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே, நீர் எங்கள் மத்தியில் இறங்கி வந்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆமேன். ஹல்லேலூயா. ரபா கத ரகல ரபோஷ கஹத ரைட் now தோ ஹத ரிகபா.
உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிற அந்த ஜெப விண்ணப்பங்களுக்கு கர்த்தர் பதில் தருகிறார். கர்த்தருடைய பலன் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். மகிமையான தேவன் மகத்துவமான காரியங்களை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை கர்த்தர் மாற்றி போடுகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் எல்லா தடைகளும் விலகி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் விசுவாசத்திலே இன்னும் வளர்ந்தோங்க. கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். உம்முடைய கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் எங்கள் ஜெபத்தை கேட்டருளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.